நீ செய்யற உதவி கண்டிப்பாக பல மடங்கு உனக்கு திரும்பி வரும். இது பிரபஞ்ச விதி. அமெரிக்கால ஒரு பையன் அவங்க பாட்டி வீட்டுக்கு நடந்து போறான். மயக்கம் வருது. ஒரு வீட்டு கதவை தட்டி தண்ணி கிடைக்குமான்னு கேக்குறான். கதவை திறந்த பொண்ணு முகத்தை பார்த்தா பசியா இருக்கியே உள்ளவா அப்படின்னு ஒரு டம்ளர் பாலை கொடுத்துட்டு நீ சாப்பிடு நான் சமைச்சிடுறேன்னு சொல்றான். இல்ல இல்ல இந்த பால் போதும் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் கிளம்பிட்டான். பல வருடங்கள் கழித்து அந்த ஊர்ல ஒரு பெரிய நோய் பரவுது. மருத்துவமனைக்கு நிறைய பேர் சிகிச்சைக்கு வராங்க. ஒரு பெண் வர்றாங்க, நோய் முற்றி போய் வராங்க. மருத்துவர் பார்த்துட்டு நான் குணப்படுத்துறேன் இவங்களன்னு சொல்லி சிகிச்சை கொடுத்து குணப்படுத்திட்டார். இந்த பொண்ணுக்கு லாஸ்ட் நாள் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பணும். பில் எப்படி பே பண்ண போறோம்னு தெரியல. கண்ணீர் வழிய எவ்வளவு பில் வரப்போதோ அப்படின்னு அவங்க காத்துட்டு இருக்காங்க. பில் வருது. அதுல எழுதியிருந்த வாக்கியம் உண்மையாக அமெரிக்காவில் நடந்தது. இந்த மருத்துவ சிகிச்சைக்கான பணம் பல வருடங்களுக்கு முன்பாகவே ஒரு டம்ளர் பாலாக எனக்கு தரப்பட்டு விட்டது. இப்படிக்கு மருத்துவர் ஹோவர்ட் கெல்லி என்று எழுதப்பட்டிருந்தது. அதனாலதான் நமக்கு உதவி செய் உதவி செய்ன்னு சொன்னாங்க. பக்தியில அன்னதானத்தையும் தானம் செய்வதையும் ஒரு அங்கமாகவே வைத்ததற்கு காரணம், நீ எதை கொடுக்கிறாயோ அது பல மடங்கு உனக்கு நிச்சயமாக திரும்பி வரும் என்பதால்.